Hi friends, welcome to Golden House in Tamil. இன்றைக்கி ஒரு குட்டி விருந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா உப்பு, அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல், மாங்காய் இனிப்பு பச்சடி, இதோட பதிவுகள் கொடுத்துருக்கேன், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் உளுந்து வடை, அப்பளம், சுட சுட சோறு, முருங்கைக்காய் மாங்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார். பசங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறனால ஒரு உருளைக்கிழங்கு அதில் போட்டிருக்கேன். இந்த சாம்பாரை அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் ரசம், தயிர், சேமியா பாயசம் கொஞ்சமாக வச்சேங்க. இது எதுக்கு எப்போ செஞ்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை திருநாளுக்கு செஞ்சது தான். கண்டிப்பாக அன்றைக்கி நான் செய்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் இனிப்பு பச்சடி. ஏன்னா இதில் அறு சுவைகள் நிறைஞ்சிருக்கிறனால கண்டிப்பாக செய்வோம்.
இதில் எப்படி எல்லா சுவைகளும் கலந்துருக்கோ அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும் எல்லாமே கலந்து இருக்குங்கிறத குறிக்கும்.
இது புத்தாண்டுக்கும் செய்கிறது வழக்கம், அதாவது ஆங்கில புத்தாண்டுக்கும். இப்போ மாங்காய் சீசன் அப்படிங்கிறனால நீங்கள் இது வரைக்கும் செய்யலைன்னா செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு பிடித்த உணவுகளில் இந்த மாங்காய் இனிப்பு பச்சடியும் ஒரு வகை, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி எந்த பண்டிகையாக இருந்தாலும் விதவிதமாக வகை வகையாக வச்சு தான் சமைச்சு சாமி கும்பிடணுங்கிற அவசியமே கிடையாது. நம்ம எல்லாருக்கும் சேர்ந்த மாதிரி பிடிச்ச சமையலை ஒன்றோ ரெண்டோ இருந்தால் கூட திருப்தியாக வச்சு சமைச்சு சாப்பிடணும். அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.